ஜெய்பீம் படம் பார்த்து நம்ம வந்து நிறைய அழுதுருப்போம். நம்ம ரியல்லே பார்க்குறோம். நம்ம அஜித்குமார் தம்பி, எங்களுக்கு எல்லாருக்குமே மன வருத்தம். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ரொம்ப அஜித் அஜித்குமாருக்காக ஃபஸ்ட்டு அழுகுறோம். இந்த ஆட்சிக்காக தான் இந்த மாதிரி நடக்குது. எங்கள் தலைவரை வந்து கூத்தாடி சொன்னாங்க. கூத்தாடி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓட்டு கேட்க வரல, என் தம்பி அஜித்குமாருக்காக நீதி கேட்டு வந்திருக்காரு. எங்கள் தலைவர், எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன், எங்கள் உயிர் அண்ணன். இரண்டாயிரத்தி இரு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் எங்களுக்கு ஆட்சி கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் நாங்கள் சிறப்பாக நாங்கள் பண்ணுவோம். பெண்கள் பாதுகாப்புக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. எங்கள் அஜித்குமார் தம்பிக்கு அந்த நிலமைன்றப்போ இந்த பெண்களுக்கு அப்போ என்ன மாதிரி நிலைமையான ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரு.
தளபதி வந்தா என்ன பண்ணுவாரு, உங்க தளபதி வந்தா என்ன பண்ணுவாருன்னு நீங்க எங்களை பார்த்து கேட்டுட்டே இருக்கீங்க. தளபதி வந்தா என்ன நடக்குங்கிறதுக்கு சாம்பிள் மாநாட்டுல இருந்து இதோ இப்போ இது மாநாடா இது வந்து ஆர்ப்பாட்டமானே தெரியாத அளவுக்கு இது நடந்துட்டு இருக்கு. ஒரு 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 மூலையில நடக்கிற ஒரு பிரச்சனையை கூட எடுத்து எங்க தலைவர் வந்து சீரியஸா எடுப்பாரு, களத்துக்குள்ள வருவாரு. அவருக்கு கமிட்மெண்ட் இருக்கு, அந்த கமிட்மெண்ட் முடிச்சுட்டு வருவேன்னு சொன்னாரு, சொன்ன வாக்க காப்பாத்துறாரு. இப்போ வரைக்கும் அந்த கட்டமைப்புல இருந்து எந்த எந்த ஒரு சிதறலுமே கிடையாது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து பிரச்சனைகளை பேசிட்டாங்க. ஆனா இதோட ஆர்கனைசேஷனை பாத்தீங்கன்னா உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா? அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பெண்கள் வந்து இப்போ இப்போ நாங்கள் இப்படி வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா எங்க தவெக இளைஞர்கள் மட்டும்தான் லேடிஸ்க்கு வழி விடுங்க வழி விடுங்க வழி விடுங்கன்னு எங்களுக்கு வழி கொடுத்து எடுத்துட்டு போறாங்க. ஒரு ஒரு அபியூசலோ இல்லை எங்கள் மேலே சீண்டுதலோ எதுவுமே இல்லாமல் ஒரு காமன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட கட்சியில் இணைய முடியும்னு நம்பிக்கை கொடுத்த ஒரே கட்சி நம்மளோட தவெக கட்சி. அடுத்து வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எங்களை வந்து அனில் குஞ்சுகள் அனில் குஞ்சுகள்னு சோசியல் மீடியாவில் கலாய்ச்சிட்டே இருக்கீங்க. நாங்கள் அதை வந்து ரொம்ப பெருமையாகவே எடுத்துக்கிறோம். ஏன்னா அனில் வந்து ராமருக்கு உதவுன உதவுன மாதிரி தான் எங்கள் தலைவர் சி எங்க எங்க தலைவரை சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறதுக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, எவ்வளோ நேரம் உழைக்கணுமோ நாங்கள் உழைப்போம். அவர் சிஎம் ஆவார், அவர் பின்னாடி நாங்கள் எல்லாருமே இருப்போம். சீதையை ராமன் காப்பாத்தின மாதிரி மீட்டெடுத்த மாதிரி தமிழகத்தை இந்த ஊழல் ஆட்சியிலேருந்து மீட்டெடுத்து எங்களை வாழ வைப்பாரு நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
ஏன் திமுக ஆட்சி உங்களுக்கு வேணாம், ஏன் டிவிகே ஆட்சி?
அது இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் தான், அது அவ்வளோதான்.
எங்களுக்கு திமுக திமுக
வெறும் ஊழல் மட்டுமே, ஊழல் மட்டுமே, ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் மட்டும்தான் அதில் நடக்குது, வேற எதுவுமே கிடையாது.
ஃபேமிலி ஆட்சி வேணாம், ஃபேமிலி ஆட்சி வேணாம்.
நீ எது பண்ணாலும் காசு தான், நீ கேஷ் கொடுத்தா மட்டும்தான் நீ உள்ளே வர மாதிரி இருக்கும். அதில் அப்படிதான் நீ இரநூறுவா கொடுத்தா அந்த மீட்டிங்கில் வந்தால் உனக்கு எதனா கிஃப்ட் கொடுப்பாங்க, நீ போறியா? ஒரு பாட்டி சொல்லுவோம், துன் இரநூறுவா கொடுத்தாங்க பண்ணணும், அந்த இவ்வளோதான் அவங்க கதையே, அவ்வளோதான்.
அதுவுமே கொடுக்கல.
இந்த மீட்டிங்லாம் இந்த மாதிரி நடக்குதா? அவங்களுக்கு இரநூறுபா கொடுத்தா இந்த மீட்டிங் நடக்கும். நாங்கள் எங்கள் தளபதிக்காக வந்திருக்கோம், தானா சேர்ந்த கூட்டம் நான் இது. அவர் ஒரு வார்த்தைக்காக நாங்கள் வந்தோம்.
ஒரு வார்த்தைக்காக நாங்கள் கட்டுப்பட்டு வந்திருக்கோம்.
அவர் மனசுக்கு அவர் நினச்சாரு நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அதுக்காக மட்டுமே நாங்கள் வந்தோம். அவங்க சும்மா சம்பாரிச்சிட்டு போகிறதுக்கோ கொள்ளடிச்சிட்டு போகிறதுக்கோ சொத்து சேர்க்குறாங்க. ஐநூறுபாய்க்கு சிலிண்டர் தரேன்னாங்க, ஐநூறுபாய்க்கு அவங்க வீட்டுக்கு மட்டும் சிலிண்டர் வாங்கிட்டாங்களா? வீடு ஃபுல்லாக வாங்கி வச்சுக்க.